ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோழிங்களுக்கெல்லாம் ரத்த கழிச்சல் வந்த மாதிரி இருக்குது. அதுக்கு நான் மருந்து கொடுத்துருக்கேன். ஒரு சில கோழிலாம் ரொம்ப ஒரு மாதிரி இருந்தது, அதனால் அதெல்லாம் பிரித்து வச்சுருக்கோம். உள்ள கோழி கூண்டு உள்ளே போகிறப்போ ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எச்சம் போயிருக்கும். ஸோ இந்த மாதிரி இருந்ததுன்னா உடனே அதுக்கான மருந்து கொடுத்தா மட்டும்தான் சரியாகும். ரத்த கழிச்சல்ன்றது டக்குன்னு சீக்கிரமாக பரவாது. சீக்கிரமாக மருந்து கொடுத்தோன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம எல்லா கோழியும் காப்பாற்றிட முடியும். இப்போ என்னோடய ஃபார்மில் வந்து ரத்த கழிச்சல் வந்ததுனால இந்த மருந்து கொடுத்துருக்கேன். ரொம்ப ஒரு மாதிரி சோம்பலாக நிற்கிறத மட்டும் தனியாக பிரித்து வச்சுருக்கோம். இவங்கெல்லாம் கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கிறாங்க. அந்த மருந்து என்ன மருந்துன்னா இதான். இந்த மருந்து ஒரு தீவனம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு தண்ணியை மட்டும் வச்சு ஒரு 2 நாளைக்கு தொடர்ந்து இதை தண்ணியில் மிக்ஸ் பண்ணி கொடுத்தோன்னா இது மாதிரி எல்லா கோழிங்களும் தண்ணி குடிச்சிதுன்னா அதெல்லாம் க்யூர் ஆகிடும். பத்தாவதுக்கு நம்ம ரத்த கழிச்சல் வந்துக்கு சோம்பலாக நிற்கிதுன்றதை மட்டும் தனியாக இந்த மாதிரி கூண்டில் செப்பரேட் பண்ணியிருக்கோம். கூண்டில் எதுக்கு செப்பரேட் பண்ணியிருக்கோன்னா, இதுங்களால் மற்ற கோழி ஆக்டிவாக இருக்கிற கோழி கூட சேர்ந்து தீவனம் எடுக்க முடியாது. எடுக்காமல் நிற்கிறப்போ அது சரியாக தீவனம் இல்லாமல் பாதி நம்மளுக்கு எதனா ஆகிடுன்றதுக்காக இது மாதிரி கூண்டுக்குள்ளே செப்பரேட் பண்ணி வச்சுருக்கோம். அது இல்லாமல் ஒரு 2 நாள் அந்த மாதிரி கொடுத்துட்டு டெட்ராசலின் பவுட்ரையும் அந்த இரத்த கழிச்சல் மருந்தையும் மிக்ஸ் பண்ணி கொடுத்தோன்னா கொஞ்சம் கொஞ்சமாக க்யூர் ஆகிடும் எல்லா கோழிங்களும்.